இட்லி நாலு ரூபா, dosa முப்பது ரூபா, omelette இருபது ரூபா, full boil பதினஞ்சு ரூபா, சுண்டல் பத்து ரூபா.
Okay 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 ஓகே
ஒரே ஆயிடுச்சு.
எல்லாமே அருமையாக இருக்கும். பொங்கல்லேருந்து தோசையிலேருந்து இட்லிலேருந்து அருமையாக இருக்கும். சட்னி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே okay okay
டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் குறை இல்லை. சுண்டல் அதுக்கு மேலே இருக்கும்.
இங்கே தான் ரெண்டு வருஷமாக சாப்பிட்ருக்கோம். நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
காசுக்கு தகுந்த சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா திருக்கருக்காவூர். இது வந்து கும்பகோணம் போகிற லைன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏரி என்ற ஊர் அதை கிராஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கள்ளிக்குடி என்ற ஊருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளிக்குடியில் தான் ஒரு உணவகத்துக்கு நம்ம போகிறோம். பாருங்கள், இதான் அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ அம்மன் உணவகம் கல்விக்குடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவங்க நேம் போர்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹோட்டல் ஆம்பியன்ஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்கள். Hi friends, welcome back to நான் உங்கள் மாறி பேசுகிறேன். எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருந்தாக்க ஆவூர் பக்கத்தில் கல்விக்குடி என்ற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு டிஃபன் கடைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடு எப்படின்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். காரத்துவையல், அடுத்து சட்னியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சட்னி. அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டல் தரேங்க பத்து ரூபாய்க்கு, செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பேர் சார்?
சாமிநாதன் ஆவூர்.
ஓகே, அங்கே சாப்பிட்ருக்கீங்களா சார்?
நல்லா சாப்பிட்ருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு.
Okay sir.
இந்த விலையும் கம்மி, நாலு ரூபாலாம் கிடைக்காது.
Okay sir.
நாலு வகை சட்னி, சாம்பார் எல்லாம் கிடைக்குது.
Okay sir.
எல்லா ஊர்லேயும் இருக்குது, ஆனால் சுமாராக தான் இருக்கும். நான் ஆவூர்லேருந்து இங்கே வந்து வாங்குறேன்னா நான் தரமான இட்லி நல்லா.
Okay sir. இட்லி நல்லா சுட சுட ஆவி பறக்க தராங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆவி பறக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சைடு போனீங்கன்னாக்க கல்லுக்குடி, அதாவது திருக்கருக்காவூர் அண்டு ஆவூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கடையில் போய் ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. ஆ வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம். முருகன், கொழுந்தகுடி.
எங்கேருந்துண்ணே வரீங்க? எங்கே தான் மாஸ்டர் இருக்கீங்களாண்ணே?
ஆமாம்,
என்னென்ன போட்டிருக்கீங்க?
மூணு வருஷமாக இருக்கேன்.
ஓகே, என்னென்ன போட்டிருக்கீங்க?
என்னென்ன போட்டிருக்கீங்க கேட்குறீங்களா?
ஆ, என்னென்ன செய்கிறீங்க?
Parotta, kurma, dosa, omelette, half boil, kothu parotta, uttapam, onion uttapam எல்லாம் அனைத்தும்.
Okay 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 ஓகேண்ணே.
அண்ணே வணக்கம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் சங்கர்.
எங்கேருந்து வரீங்க?
கோவிந்தகுடி.
இங்கே சாப்பிட்றீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
இட்லிலாம் சூப்பராக இருக்கும்.
சரிண்ணே.
நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே, தேங்க்யூண்ணே. அவங்க பேர் என்ன?
வணக்கண்ணே, நம்ம புதுக்கோட்டையிலேருந்து வரோம். ஒரு ரெண்டு மூணு வருஷம் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
எல்லாமே அருமையாக இருக்கும். பொங்கல், தோசைலேருந்து இட்லிலேருந்து அருமையாக இருக்கும். சட்னி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே okay ஓகே
ஒன்றும் குறை இல்லை. சுண்டல் அதுக்கு மேலே இருக்கும். ஏன்னா அதில் அருமையான சாப்பாடு வேறு எங்கேயும் கிடைக்காது.
ஓகேண்ணே.
இவ்வளோ விலை கம்மியாக எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே, தேங்க்யூண்ணே.
ஆ கோயம்புத்தூர்லேருந்து வரோண்ணே.
ஓகேண்ணே.
இந்த ரெகுலராக தஞ்சாவூர் தான் வேலைக்கு போகிறோம்.
ஓகே okay ஓகே ஓகே தேங்க்யூண்ணே.
சாப்பிட்டுருக்கோம் இந்த கடையில். நல்லா taste நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குது.
கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
ஓகே ம் ஓகே thank ஓகேண்ணே.
ரெகுலராக இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். டேஸ்ட்லாம் பக்காவாக இருக்குது.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
இது வந்து பத்து ரூபா தான்.
ஓகேண்ணே.
அங்கே பார்சல்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருண்ணே?
சுரேஷ்.
எங்கேருந்துண்ணே வரீங்க?
நேரிலேருந்து.
இங்கே சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றேன்.
நல்லா இருக்குங்களா?
எல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே, thank you. ஐயா வணக்கம். உங்கள் பேருங்க ஐயா?
ராஜா.
எங்கேருந்து ஐயா வரீங்க?
கும்பகோணத்துலேருந்து வரேன்.
இங்கே சாப்பிட்றீங்களா ஐயா? நல்லா இருக்குங்களா?
சாப்பிட்டுருக்கேன், நிறைய வாட்டி சாப்பிட்டுருக்கேன், நல்லா இருக்கு.
ஓகே, thank you ஐயா. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
உங்கள் பேருண்ணே?
பேர் புகழேந்திண்ணே.
இங்கே வந்து சாப்பிட்றீங்களாண்ணே?
ஆ சாப்பிட்ருக்கண்ணே. இட்லி நல்லாயிருக்கும் அண்ணே.
எந்த ஏரியாலேருந்து வரீங்க? எந்த ஏரியாலேருந்து வரீங்க?
மணலூர்லேருந்துண்ணே.
இங்கே சாப்பிட்றீங்களாண்ணே?
ம் சாப்பிட்றேன், நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குங்களாண்ணே?
ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்க ஐயா?
மோகன்.
இங்கே கடை எத்தனை சமயம் வச்சுருக்கீங்க?
நாலு வருஷம்.
இங்கே என்னென்ன ஐயா கொடுத்துட்ருக்கீங்க நம்ம கடையில்?
இட்லி, dosa, parotta, omelette, half boil.
okay okay okay. எல்லாம் என்னென்ன ரேட்டுங்க ஐயா?
இட்லி நாலு ரூபா, தோசை முப்பது ரூபா, ஆம்லேட்டு இருபது ரூபா, ஃபுல் பாயில் பதினஞ்சு ரூபா, சுண்டல் பத்து ரூபா.
ஓகே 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 ஓகேய்யா, நன்றி.
ஆ சரி.
ஐயா வணக்கம். உங்கள் பேருங்க ஐயா?
சுப்பிரமணி.
எங்கேருந்து வரீங்க?
புதுக்காட்டில்.
புரோட்டா சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்குங்களா? சரிங்க.
ஜி வணக்கம். உங்கள் பேருங்க ஜி? எங்கே ஜி வரீங்க?
ஊத்துக்காடு.
இங்கே சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கும்.
மாஸ்டரே முடிச்சு போட்டு விடுங்க ஒரு போட்டோவை. ஒரு ஆயிடுச்சு. இது நோட்டு கொடுங்க. நீங்கள் கொடுங்க போயிட்டு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், பாலகுரு, ஆவூர்லேருந்து.
உங்கள் பேருங்கண்ணே? எங்கேருந்துண்ணே வரீங்க? இங்கே சாப்பிட்றீங்களாண்ணே?
ஆ சாப்பிட்டேன்.
என்னென்ன தராங்க?
இட்லி, பரோட்டா, மதியம் சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்குங்களா? சரி. உங்கள் பேருங்கண்ணே?
என் பேர் அண்ணாதுரை.
எங்கேருந்துண்ணே வரீங்க?
கிளியூர்லேருந்து வரோம்.
இங்கே சாப்பிட்றீங்களா?
ம்
நல்லா இருக்குங்களா? என்னங்க இங்கே நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குது சாப்பாடு.
சாப்பிட்றீங்களா? இது வந்து பரோட்டா, இட்லி நாலு இட்லி வாங்கியிருக்கேன். தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி, முருப்பு சட்னி, கெட்டி சட்னி, சுண்டல் வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டு, சூப்பர், செம்ம ஒர்த்து. இந்த சைடு போனீங்கன்னாக்கா ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக சிறப்பாக உள்ளது. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். சார் வணக்கம்.
வணக்கம், கணேசன்.
உங்கள் பேருங்க சார்? எங்கேருந்து சார் வரீங்க?
சுவாமிமலையிலேருந்து வந்துகிட்ருக்கேன்.
இங்கே சாப்பிட்றீங்களா சார்?
சாப்பிட்றேங்க.
நல்லா இருக்குங்களா சார்?
ஒரு ரெண்டு வருஷமாக இங்கே தான் சாப்பிட்டுட்ருக்கேன்.
Okay sir.
நல்ல முறையில் சாப்பாடு.
ப்ரோ என் பேர் வினோத்.
எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
கொடாசை கொடாசை.
கோட்டா சார். இங்கே சாப்பிட்றீங்களா ப்ரோ?
அதான் ரெண்டு வருஷமாக இங்கே தான் ப்ரோ சாப்பிட்றேன்.
நல்லா இருக்குங்களா ப்ரோ?
ஆ நல்லாயிருக்கும். ரெண்டு வருஷம்.
Okay, thank you bro. ரேட்டு இட்லியில் என்ன ரேட் பண்ணுறாங்க?
இட்லிலாம் நாலு ரூபா தான். எல்லாம் பட்ஜெட்லேயே அடங்கிடும் நமக்கு.
ஓகே
எல்லாமே இங்கே தான் ரெண்டு வருஷமாக சாப்பிட்ருக்கோம். நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகே
காசுக்கு தகுந்த சாப்பாடு நல்லாயிருக்கும்.
okay, thank you ji.
Thank you.
இவ்வளவு நேரம் நம்ம ஃபுடி மார்க் சேனலை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு எப்பவுமே நம்ம ஃபுடி மார்க் சேனலை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். Bye, see you.